ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு siragadikka aasaiயில நம்ம மீனா என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முத்து சாப்பிடும்போது ஒரு கதையை எடுத்து சொல்றாங்க. அதாவது நம்ம சுருதிட்ட வந்து சொல்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து என் தங்கச்சியை ஒருத்தவங்க கேட்டு வந்தாங்க. கேட்டு வரும்போது நானும் வந்து சரிங்க நான் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த நேரம் பார்த்து அவங்களுக்கு கூட வந்த ஒரு ஃப்ரெண்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏற்கனவே அந்த பொண்ணு ஒரு பையல லவ் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல அப்படின்னு சொன்னதுனால அந்த இடத்துல பிரச்சனை ஆகி அந்த பையல நான் அடிக்க வேண்டியது ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன கதைகளை வந்து சொல்றாங்க. ஆனா அது எல்லாமே வந்து முத்துவை தான் மையப்படுத்தி சொல்றாங்க. முத்து ஒரு இடத்துல பொறுமையா இழந்து உடனே என்ன சொல்றாருன்னா, மீனா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்னைய நீ இந்த அளவுக்கு வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு நடந்த விஷயத்துல உனக்கு யார் வந்து சொல்றா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க நான் கேமரா வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கும் சொல்றதுக்கு ஆள் இருக்கு அப்படின்ற மாதிரி மீனா சொல்றாங்க. என்ன மீனா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நான் உன் தங்கச்சிக்காக வந்து எவ்வளவு ரிஸ்க் எடுத்து ஒரு நல்ல இடத்துல நான் பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ இந்த மாதிரி நடந்துக்கிற அப்படிங்கிறாங்க. என்ன நல்ல இடம் நீங்க பாத்தீங்க, நீங்க பாக்குற இடம் பூரா வந்து டிரைவராவோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இதாக தான் பாக்குறீங்க, என் தங்கச்சிக்கு ஒரு நல்லா கவர்மெண்ட் கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடிய ஒரு மாப்பிள்ளை அவங்களால பார்க்க முடியுமான்னு கேக்குறாங்க. ஏன் உன் தங்கச்சிக்கு நான் பார்க்க முடியாதா, என்னால நிச்சயம் பார்க்க முடியும், உன் தங்கச்சிக்கு நல்ல மாப்பிள்ளையா அதுவும் கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடிய மாப்பிள்ளையா நான் பார்த்து கட்டி வைக்கிறேன் அப்படின்றாங்க. பார்க்கலாம், அது நீங்க என்ன செய்யறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மீனா எந்திரிச்சு அந்த இடத்த விட்டு போயிறாங்க. சுருதி வந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை போற பார்த்துட்டு ஒரே குழப்பமாயி போய் என்ன சொல்றாங்கன்னா, இது உங்களோட ஃபேமிலி பிரச்சனை, இதுல நான் தலையிடவே விரும்பல, என்ன ஆளை விட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுருதி எந்திரிச்சு வெளில போயிடறாங்க. இப்படியே வந்து முத்து வந்து ஒரு கட்டத்துல வந்து ரொம்ப யோசனை பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது வீட்டுல வச்சே கேட்கிறாரு சீதாட்டா, உனக்கு எப்பேற்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு சொல்லி நானே உனக்கு கட்டி வைக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ வந்து அவங்க வெளிப்படையா சொல்றாங்க, எனக்கு கவு கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடிய ஒரு மாப்பிள்ளையா இருந்தா எனக்கு நல்லா இருக்கும் மாமா அப்படின்றாங்க. கண்டிப்பா வந்து நான் கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடிய மாப்பிள்ளையா நான் உனக்கு பார்த்து நான் உனக்கு கட்டி வைக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்பயும் வந்து அவங்க வந்து ஒரு தகட்டலா சொல்றாங்க. அப்ப மீனா என்ன சொல்றாங்கன்னா, அவ எதை மனசுல வச்சுக்கிட்டு அப்படி சொல்றான்னு உங்களுக்கு புரியுதா, கேட்டு பாருங்க, அவ அருணை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பேசுறா அப்படின்னு சொல்லி நம்ம மீனா சொல்றாங்க. முத்துவும் அதே மாதிரி என்ன செய்தா அந்த மாதிரி வந்து அவங்க அக்கா சொல்லுது, அது உண்மையானோடனே ஆமா மாமா நான் அருணை மனசுல வச்சுக்கிட்டு தான் நான் அந்த மாதிரி பேசுறேன் அப்படின்னு சொன்னோடனே முத்து ரொம்ப சாக்காகி போறாரு. ஒரு கட்டத்துல அவர் மனசுல என்ன சிந்திக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த குடும்பத்துக்காக வந்து நம்ம குடும்பமா நினைச்சு நம்ம இவங்களுக்கெல்லாம் எல்லாம் உழைச்சு நம்ம அந்த மாதிரிலாம் நடந்துக்கிறோம். ஆனா பாரு அவங்க மனசுல வந்து கொஞ்சம் கூட நம்ம மேல அக்கறையே இல்லை. அவங்க அக்காவா இருக்கட்டும் சீதாவா இருக்கட்டும் எல்லாருமே வந்து நம்மளை வந்து ரொம்ப அவமானப்படுத்துற மாதிரி பேசுறாங்கன்னு சொல்லி முத்துனால தாங்கவே முடியல. ஒரு கட்டத்துல வந்து அவர் என்ன பண்றாருன்னா, வழக்கம் போல தண்ணி அடிக்கிற மாதிரி தண்ணி அடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு போகுது. ஆனா வந்து இது வந்து மீனாவுக்கு தெரியவில்லை. மீனா என்ன நினைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்காரர் இந்த மாதிரியாச்சும் நம்ம சொன்னோம்னா நம்ம வீட்டுக்காரர் புரிஞ்சுக்கூடாதுக்கானே அப்படின்றக்காக நம்ம அவங்க ஒரு பிளான் போறாங்க. ஆனா அந்த பிளான்ல வந்து அதிகமா காயப்பட்டது நம்ம முத்துவா தான் இருக்காரு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ரோஹிணி வந்து ஃப்ரெண்டுகிட்ட பணம் கேட்டாலும் பணம் கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல வந்துடுறாங்க. ஹஸ்பண்டு நம்மளுக்கு உதவ மாட்டுறாரு. அதே நேரத்துல இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வந்து நம்ம சுருதி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்கறாங்க. எனக்கு எல்லாரும் இருந்து நான் வந்து தனியாளா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. அப்போதான் வந்து நம்ம சுருதி சொல்றாங்க, இதை வந்து இந்த பிரச்சனையை எல்லாம் தீரணும்னா உங்க ஹஸ்பண்ட் மட்டும்னாலதான் முடியும். ஏன்னா நீங்க தான் அவரை நம்பி இருக்கிறீங்க, அவர் நினைச்சா உங்களுக்கு வந்து எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியும். அதனால நீங்க மனோஜிட்ட எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க ஓப்பனா பேசி எல்லாத்தையும் சரி கட்டுங்க அப்படின்ற மாதிரி சுருதி சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் வந்து ரோஹிணி கேட்பாங்களா அப்படிங்கிறது வந்து ரொம்ப டவுட்டான ஒரு விஷயமா தான் இருக்கு.
ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் இந்த நம்ம வீட்டு நம்மளுக்கு என்ன தோணுதோ அது நடக்கணும், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கக்கூடிய ஆளு. அப்படிங்கும்போது இந்த வீட்டுல வந்து எந்த விஷயத்தையும் அவங்க உண்மையா பேச போறதில்ல. அதே நேரத்துல வந்து மனோஜை தான் கைக்குள்ள போட்டுக்கிட்டு நாம நினைச்ச காரியத்தை பூரா நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. மனோஜ் முத மாதிரி இல்லாம இப்பயும் கொஞ்சம் கொஞ்சமா அவர்கிட்ட நல்ல மாற்றங்கள் வருது. அவர் வந்து தான் தன்னுடைய சூழ்நிலையை வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம மனைவியை வந்து ரொம்ப சரியா இல்லை அப்படிங்கிறத வந்து அவரால் முழுசா உணர முடியுது. இதே உணர்வு வந்து நம்ம முத்துட்டையும் இருக்கு. நம்ம அந்த குடும்பத்துக்காக உழைக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆனா வந்து நம்ம வீட்டுக்காரமா வந்து நம்மளை வந்து நம்ம எதுக்காக அவளை பாடுபடுறோம் அப்படின்ற எண்ணம் கூட அவங்களுக்கு கூட இல்லாம ரொம்ப நம்மளை வந்து வந்து மீனா வந்து ஒரு இதா நினைக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறாரு. அவங்க வந்து கிண்டலும் நையாண்டியும் பண்றாங்களே அப்படின்னு சொல்லி முத்துக்கு மனசுக்குள்ள வந்து ரொம்ப கவலையா இருக்கு. முத்துக்கு அருணை பிடிக்கலங்கிற விஷயம் உண்மையா இருந்தாலும் கூட அருணை வந்து ஒரு கடத்துல வந்து நம்மகிட்ட நடந்துக்கிட்ட மாதிரியே மற்ற வந்து சீதாட்டையோ இல்லை அவங்க குடும்பத்திலேயே நடந்துக்கிட்டா அந்த குடும்பம் எங்க போய் நிற்கும் அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. ஆனா இதை இவங்க புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அருண் நல்லவரா இருக்காரு, அருணவே கட்டி வைக்கணும் அப்படின்ற இடத்துல வந்து கல்யாணமும் பண்ணி வச்சுறாங்க. அதை வெளியில சொல்லாமையும் மேலும் மேலும் முத்தை காயப்படுத்தும் போது முத்தை ரொம்ப கவலை கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. அதே இங்கே பாத்தீங்கன்னா மூணாவதா நம்ம வந்து சுருதி எடுத்துக்கிட்டீங்கன்னா சுருதிட்டும் இதே பிரச்சனை தான் இருக்கு. சுருதியை பொறுத்த வரைக்கும் தான் வீட்டுக்காரர் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிற கூட முழுசா அவங்க மனசுல வந்து புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. அவங்களும் என்ன பண்றாங்கன்னா தனக்கு பிடிச்ச மாதிரி தான் நடக்கணும், தனக்கு பிடிச்ச இதுதான் நம்ம அமைச்சுக்கிறோம் அப்படின்றக்காண்டி ரவியை வந்து உள்ள இழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு பெரிய பிளானோட அவங்களும் முயற்சி பண்றாங்க. ஆனா இதெல்லாம் கடந்து எப்படி இவங்க வராங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அந்த சேனல் வந்து நம்ம இது வந்து டெய்லி நம்ம டெய்லி வந்து எபிசோட வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.